The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
Milky Mist paneer, Milky Mist paneer.
Maha Shivaratri ஈசனுடன் ஓர் இரவு பிப்ரவரி 26 மாலை 6 மணி முதல் ஈஷா யோகா மையம், கோவை.
மேக்கப் போடுறது எவ்வளோ முக்கியமோ, படுக்கிறதுக்கு முன்னாடி மேக்கப்பை ரிமூவ் பண்ணுறதும் equally important. Cleansing, serum and moisturiser or cream. Oily ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு லைட் மாய்ஸ்சரைசரும், ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் க்ரீமி மாய்ஸ்சரைசரும், சிடிஎம்ன்றது அவங்கவுங்க ஸ்கின் டைப்க்கு தகுந்த மாதிரி.
லிப்ஸ்டிக் அப்ளை பண்றதுனால லிப் பிக்மெண்டேஷன் கூட உண்டாகுது இல்லையா? அதுக்கு என்ன மேம் சொல்யூஷன்?
ஹனியும் சுகரும் எடுத்து கொஞ்சமாக எடுத்து லைட்டாக அப்படி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி பாருங்கள்.
ஸோ நைட் டைம்ல வந்து இந்த மாதிரியான ஒரு ரெமெடி வந்து யூஸ் பண்ணுங்க, கண்ணில் நீங்க வச்சுட்டு தூங்கலாம் அப்படின்னா.
விளக்கெண்ணெய் எடுத்து அந்த கண்ணை சுற்றி ஒரே ஒரு ட்ராப். அண்ட் ஸோ ஹேர் க்ரோத்துக்கும் நல்லாயிருக்கும், முடியும் வந்து ஷைனிங்காக இருக்கும். So oil massage is the all time. பால், முட்டை, இறைச்சி எல்லாமே வந்து ஒரு கரெக்டான ஒரு பேலன்ஸில் நம்ம எடுத்தோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஸ்கின், ஹேர்.
வுடன் கோம் யூஸ் பண்றாங்க, அதோட பர்பஸ் என்ன?
அது ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணும்.
ஹலோ ஆல், இன்னைக்கு என் கூட ஸ்கின் தெரபிஸ்ட் Vasundhara மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
செலிபிரிட்டிஸ்ல இருந்து நார்மல் பர்சன்ஸுமே சரி மேக்கப் நல்லா பண்றாங்க.
ஆமாம்.
ஆனா அதுக்கப்புறமா நம்ம பண்ணக்கூடிய ஸ்கின் கேர் ரொட்டீனை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுறதுனால ஸ்கின்ல வந்து பல வகையான ஒரு ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வருது.
ப்ராப்ளம்ஸ் வருது. ஆமாம்.
ஸோ நம்ம அதுக்கு எப்படி மேம் நம்ம ஒரு ப்ராப்பரா ஆஃப்டர் மேக்கப் வந்து ஸ்கின் கேர் ரொட்டீன் எப்படி பண்ணணும்?
முதல்ல வந்து மேக்கப் போடுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நைட் டைமில் நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி மேக்கப்பை ரிமூவ் பண்ணுறதும் ஈக்குவலி இம்பார்ட்டண்ட். அதனால அதுக்குன்னு உள்ள மேக்கப் ரிமூவிங் சொல்யூஷன்ஸ்லாம் இருக்குது. Like micellar water or just eye makeup remover, இந்த மாதிரி லிப் மேக்கப் ரிமூவர் தனித்தனியாக கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி மேக்கப் ரிமூவரையும் கூட நம்ம வாங்கி வச்சு அதால் வந்து ஃபேஸை நல்லா கிளென்ஸ் பண்ணிட்டாலே அடுத்த நாளுக்கு முகம் ரெடியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம அதோடையே படுத்துட்டோம்னு வைங்களேன், ஒரு நாளாக இருந்தால் கூட அதோடைய தாக்குதல் இருக்கும். கண்ணெல்லாம் வீங்கி இருக்கும், அந்த ஐலைனர் இருந்த இடத்துலலாம் சுருங்கி சுருங்கி இருக்கும், மஸ்காரா வந்து சில லேஷஸ் அப்படியே இழுத்துட்டு வெளியில் வந்துடும். அதே மாதிரி லிப்ஸ் எல்லாம் ட்ரை ஆகி தோல் உரியும். அண்ட் ஃபேஸில் வந்து 2-3 ஸ்பாட்ஸ் அப்படியே வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் விட்டாலும் இவ்வளோ தாக்குதல் ஏற்படும் நம்ம ஸ்கின்ல. அதனால மேக்கப் போடுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ரிமூவிங்க்கும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்.
ஸோ இப்போ வந்து மேக்கப் நம்ம அப்படியே போட்டு படுக்கிறதுனால நிறைய அதனால ட்ராபேக்ஸ் வருது. ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நான் இந்த ஸ்கின் கேர் ரொட்டீன் பண்ணதுனால தான் வந்துச்சோ என்னமோ அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு கிளாரிஃபிகேஷன் தான்.
இல்லை, ஸ்கின் கேர் ரொட்டீன்னால வராது. கண்டிப்பாக மேக்கப் போட்டு தூங்குறவங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஏன்னா ஒரு நாள் கூட அவங்க ரெகுலராக பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு ஊருக்கு போகும்போது 2-3 நாள் அவங்க கிட்ட இருக்காது அந்த மிசலர் வாட்டரோ இல்லைன்னா ரிமூவர் இருக்காது. ஸோ அவங்க வந்து அப்படியே விட்டுருப்பாங்க. அதனால சம்டைம்ஸ் ஈவன் ஒரு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணால் கூட பெட்டராக இருக்கும். இல்லைன்னா ஒரு சோப் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணால் கூட ஓகே. ஆர் கோகோனட் ஆயில் வச்சு நல்லா massage பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக சினி ஸ்டார்ஸ் எல்லாமே வந்து கோகனட் ஆயில் வச்சு வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வந்து நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கொலோன்லாம் போட்டுப்பாங்க. ஸோ அந்த அளவு கேர் எடுக்கிறதுனால தான் அவங்களுடைய ஸ்கின் பல வருஷங்கள் அப்படியே இருக்குது. பட் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு வந்து அது தெரியாது. அதனால அவங்க வந்து மேக்கப் போடியே தூங்கிடுவாங்க. ஒரு அவசரமாக அப்படியே ஒரு டயர்டாக இருக்கும், தூங்கிடுவாங்க. ஸோ அது மட்டும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும்.
ஸோ ஆஃப்டர் மேக்கப் ரிமூவ் பண்ணிட்டதுக்கு அப்புறமா சிடிஎம் ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சிடிஎம் ப்ராசஸ் கரெக்டாக ப்ராப்பராக எப்படி மேம் பண்ணணும்?
யா, கிளென்சர், டோனர், மாய்ஸ்சரைசர். இப்போல்லாம் வந்து cleansing, serum and moisturiser or cream அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. டோனருக்கு பதிலாக சில பேருக்கு சீரம் யூஸ் பண்ணுறாங்க. But whatever it is, cleanse பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது ஸ்கின்னை போர்ஸை டைட்டன் பண்ண டோனிங் ஆர் சீரம் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசிங். ஸோ அது வந்து ரொம்ப ஆயிலி ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு லைட் மாய்ஸ்சரைசரும், ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் க்ரீமி மாய்ஸ்சரைசரும் பார்த்து வாங்கலாம். உங்கள் ஸ்கின் டைப் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சிடிஎம்ன்றது அவங்கவுங்க ஸ்கின் டைப்க்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணுறது தான் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சன்ஸ்க்ரீன். சன்ஸ்க்ரீன் வெளியில் போகும்போது கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ணணும். அது இல்லாமல் இல்லை என்ன ஆகிட போகுதுன்னு நினச்சி ஒரு 2-3 நாள் போயிட்டோம்னா அந்த அளவுக்கான டேனை பில்டப் பண்ணிகிட்டே வரும். ஸோ அந்த டேனை குறைக்கிறதுக்கு ஒரு 2 மாதம் கூட ஆகிடும். அந்த ஒரு நாள் 2 நாள் நீங்கள் போனது ஒரு 2 மாதம் கூட ஆகும். ஸோ அதனால கேர்ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்கின்னை டீல் பண்ணணும்.
அண்ட் வந்து ஸ்கின் எப்படி நல்லா மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னீங்க. அண்ட் இப்போ வந்து லிப்ஸ்டிக் அப்ளை பண்ணுறதுனால லிப் பிக்மெண்டேஷன் கூட உண்டாகுது இல்லையா? அதுக்கு என்ன மேம் சொல்யூஷன்?
மேக்கப் அப்படின்னு வந்தாலே நம்ம வந்து அது நம்ம கூடவே நம்ம ஸ்கின்னோடையே இருக்கிறதுனால நம்ம எதை வேணால் வாங்கி யூஸ் பண்ணிட முடியாது. அதோடு நம்ம யூஸ் பண்ணாமே இருக்கலாம். ஸோ அதனால நல்ல குவாலிட்டியாக பிராண்டடாக வாங்கி யூஸ் பண்ணும்போது நீங்கள் அது எவ்வளோ வருஷங்கள் யூஸ் பண்ணால் கூட உங்களோட லிப்ஸ் ஒன்றுமே ஆகாது. ஆனால் ரொம்ப ஒரு மட்டமான ஒரு இது லிப்ஸ்டிக்கை வாங்கி நம்ம யூஸ் பண்ணோன்னா ஒரு நாள் 2 நாள்லேயே கூட அதோடைய இதை காட்டும். அதனால ஸ்கின் வந்து டார்க்கன் ஆகிடும். ஸ்கின்ல இருக்கிற லிப்ஸ் வந்து பீல் ஆகும். ஏன்னா அங்கே வந்து எண்ணெய் சத்தே கிடையாது. ஸோ ஆயில் கண்டென்ட் அந்த இடத்துல இல்லாதனால கொஞ்சம் ஏதாவது நம்ம வந்து சப்ஸ்டாண்டர்டாக யூஸ் பண்ணோன்னு சொன்னால் கண்டிப்பாக அங்கே வந்து நம்ம ஸ்கின் பீல் ஆகும், இல்லை பிக்மெண்ட் ஆகும். சில பேருக்கு ஒயிட்டாக மாறிடும், சில பேருக்கு டார்க்காக மாறிடும். ஸோ இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து ரெகுலராக அதை யூஸ் பண்ணுறவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி லிப் மேக்கப் ரிமூவரும் இருக்குது. அதையும் வாங்கி அவங்க நைட் டைமில் லிப்ஸ்டிக்கை ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுவும் பெட்டராக இருக்கும்.
இப்போ வந்து புதுசாக வந்து லிப் ஸ்க்ரப் இருக்குன்றாங்க, லிப் மாஸ்க் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதோட ப்ரொசீஜர் எப்படி மேம் பண்ணணும்?
லிப் ஸ்க்ரப் எல்லாமே வெளியில் இப்போ கிடைக்குது. ஸோ நார்மலாகவே வந்து ஜஸ்ட் ஹனியும் சுகரும் எடுத்து கொஞ்சமாக எடுத்து லைட்டாக அப்படி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும், பீலே ஆகாது. ஒரு வாரம் ஆனாலும் நம்மளோட லிப்ஸ் அதே மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதுதான் அவங்க வந்து அதை ரீட்டெயிலாக ஒரு சின்ன அழகான கண்டெய்னரில் போட்டு வச்சுருப்பாங்க. அதையும் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். டைம் இல்லாதவங்க அப்படியும் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி லிப்கான மாஸ்க் இருக்கும். மாஸ்க் வந்து அதில் நல்ல மாய்ஸ்சரைசர் நல்லா கலந்துருக்கும், ப்ளம்ப் பண்ணுற மாதிரி. ஸோ அது மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபேஸில் வந்து லிப்ஸ் ரொம்ப முக்கியமானது அப்படின்றத நம்ம கொஞ்சம் யோசிச்சு அதுக்கும் கொஞ்சம் டைம் கொடுக்கணும் நம்ம.
கண்மை அண்ட் வந்து மஸ்காரா இதெல்லாம் ரிமூவ் பண்றோம் அப்படின்னாலுமே அது மிசிலர் போட்டாலோ இல்லைன்னா ஆயில் போட்டு ரிமூவ் பண்ணாலுமே அந்த ஒரு டார்க் சர்க்கிள் அப்படிங்கிறது உண்டாயிடுது இல்லையா? அதுக்கு என்ன சொல்யூஷன்?
அதனால தான் சில பேர் நான் வந்து மேக்கப்பே போட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது போடாமல் இருக்கிறவங்களுக்கு பார்த்தா அந்த டார்க் சர்க்கிள்ஸ்லாம் இருக்காது. பட் நம்ம அழகாக இருக்கணும்னு போடுறோம், அதை வந்து திருப்பி ஜென்டிலாக எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு தான் பார்க்குறோம். ரொம்ப ரஃப்பாக ஹேண்டில் பண்ண ஆரம்பித்தோம்னா சீக்கிரமே அதனால கோடுகள் வந்துடும். அதனால ரொம்ப சாஃப்டாக ஜென்டிலாக மேக்கப் ரிமூவர் லிக்விட்ஸ் வச்சு நம்ம ரிமூவ் பண்ணால் ஒன்றுமே ஆகாது, செய்யலாம். சாஃப்ட் காட்டன், இந்த ரவுண்ட் காட்டன் டிஷ்யூஸ் மாதிரி வரும்ல, ஸோ அந்த மாதிரி வாங்கி கண்ணுக்கிட்டெல்லாம் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஜென்டிலாக லைட்டாக அப்படி ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சும்மா அழுத்தி, சில பேர் நான் பார்க்குறேன் ரொம்ப ரஃப்பாக டீல் பண்ணுவாங்க. ஹேராக இருக்கட்டும் ஸ்கின்னாக இருக்கட்டும், ஹேரையும் போட்டு அப்படியே சிக்கு டக்கு டக்கு டக்குன்னு உடைப்பாங்க. பார்த்தா கீழே இவ்வளோ முடி கொட்டி இருக்கும். அது அவங்க யோசிக்கிறதே இல்லை. அதே மாதிரி தான் ஃபேஸை கண்ணை போட்டு தேய்ப்பாங்க நல்லா. கொஞ்சம் இச்சிங்காக இருக்குது அப்படின்னா கண்ணை ரொம்ப தேய்ச்சிருவாங்க. ஸோ அன்றைக்கே ஒரு 10 லைன்ஸ் ரிங்கிள்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கும் அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து ஹேண்டில் பண்ணாதான் எல்லாத்துலேயும் ப்ராப்ளம்ஸ் வராமல் இருக்கும். கண் எஸ்பெஷலி ரொம்ப டெலிகேட்டான ஏரியா, அதனால ரொம்ப சீக்கிரமே கருவளையம் வந்துடும். ஸோ கேர்ஃபுல்லாக இருந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். வெள்ளரிக்காய், உருளைக்கிழங்கு சாறு இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது நல்லா ஹேர்பலாகவும் அதை சரிப்படுத்திக்கலாம்.
மோஸ்ட்லி நம்மளோட ஒர்க் டைம் முடிஞ்ச அப்புறமும் ஃபோன்ல நம்ம வந்து நிறைய டைம் வந்து ஸ்பெண்ட் பண்றோம். எஸ்பெஷலி இந்த நைட் டைம்ல தான் வந்து ஃபோன் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த டைம்லயும் ஃபோன் பார்த்து தூங்குறாங்க. அதனாலேயே மோஸ்ட்லி டார்க் சர்க்கிள்ஸ் வருது. ஸோ நைட் டைம்ல வந்து இந்த மாதிரியான ஒரு ரெமெடி வந்து யூஸ் பண்ணுங்க, கண்ணில் நீங்க வச்சுட்டு தூங்கலாம் அப்படின்னா அது என்ன மாதிரியான ப்ராடக்ட்?
ஓவர் நைட் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து சீரம்ஸ் யூஸ் பண்ணலாம். ஓவர் நைட் ஐ சீரம்லாம் இப்போ நிறைய வந்திருக்கு. வெள்ளரிக்காயிலேருந்து எடுத்து செய்யப்படுற சீரம் இருக்குது, கொலாஜன் சீரம்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் கண்ணடியில் கருவளையம். ஸோ ஒரு 4-5 வருஷம் முன்னாடி அப்படி இல்லை. இப்போ திடீர்னு அவங்கள பார்க்கும்பொழுது அவங்களுக்கு கருவளையம் இருக்குது, அந்த இடத்துல வந்து அப்படியே அந்த டிஷ்யூஸ் எல்லாம் பிரேக் ஆனது தெரியுது. ஸோ 25 வயசு 30 வயசுக்குள்ளேயே ரொம்ப அதிகமாக தெரியுது. போக போக அவங்களுடைய கண் கருவளையம் என்ன ஆகும்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி மென்னுக்கும் இருக்குது, லேடிஸ்க்கும் இருக்குது, குழந்தைங்களுக்கும் இருக்குது. சின்ன வயசுலேயே கருவளையம் பார்க்குறோம். ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீன் டைமை நம்ம குறைக்கணும். அதுவும் நைட் டைமில் எல்லாம் இருட்டாக இருக்கும்போது இதை மட்டும் நம்ம ஒரு லைட்டோட பார்க்கும்போது கண்டிப்பாக கிளேர். இப்போ நம்ம ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் எதையாவது படிக்க ட்ரை பண்ணால் கொஞ்சம் மங்கல் மாதிரி தெரியுது. ஸோ அதனால் ஐ பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கண்டிப்பாக அதை வந்து பார்த்து தான் அவங்க யூஸ் பண்ணணும், அவ்வளோவா யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஹோல் நைட் போடணும்னு அவசியம் இல்லை. பட் வெள்ளரிக்காய் வந்து ரொம்ப நல்லது. அதை நீங்கள் துருவிட்டு ஒரு சின்ன காட்டன் பேட் வச்சு அது மேலே கொஞ்சம் வெள்ளரிக்காய் வச்சுட்டு, ஏன்னா டைரெக்டாக கண் உள்ளே எதுவும் போகக்கூடாது. அதனால் அதை சுற்றி இருக்கிற ஏரியாவை தான் நம்ம கூல் டவுன் பண்ணுறோம். அதை அப்ளை பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு 20 நிமிஷம் வச்சிங்கன்னா கூட போதும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு அதை வைப் ஆஃப் பண்ணிக்கலாம். ஹோல் நைட் விடணும்னு அவசியம் இல்லை. சில பேர் வந்து விளக்கெண்ணெய் எடுத்து அந்த கண்ணை சுற்றி ஒரே ஒரு ட்ராப் நான் நைட்டில் போடுறேன், எனக்கு அது ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி கூட செய்யலாம். பட் நைட் சீரம்ஸ்லாம் வந்து லைட் வெயிட்டாக இருக்கும், ஹெவியாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி சீரம் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் எடுத்து எல்லாமே ஓவராக யூஸ் பண்ணக்கூடாது. நான் பார்க்குறது என்னென்னா, நிறைய பேர் எதையாவது ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதை ஓவராக யூஸ் பண்ணுறாங்க. அதை ஓவர் நைட் விட்டுருவாங்க. ஈவன் ஒரு ஃபேஸ் பேக் போட்டு கூட ஓவர் நைட் விடுவாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பளிச்சுன்னு இருக்கும் ஃபஸ்ட்டு டே. அதுதான் பெஸ்ட்டு போல இருக்குன்னு நினச்சி அதையே யூஸ் பண்ணும்போது ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்தா திருப்பி ஸ்கின் டார்க்கன் ஆகிடும். ஸ்கின்னால் தாங்க முடியாது. அதனால ஜென்டிலாக ட்ரீட் பண்ணணும். வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் தான் இந்த மாதிரி இதெல்லாமே செய்யணும். அதனால அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பண்ணுறது ரொம்ப பெட்டராக இருக்கும்.
ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்களோட ஹேர் வந்து பேக் கோம் பண்ணுவாங்க அண்ட் வந்து நிறைய ஹேர் ஸ்ப்ரேஸ் வந்து யூஸ் பண்றாங்க. அதனாலேயே நார்மலா இருக்கிற ஹேர் ஃபாலை தவிர இன்னும் அதிகமான ஹேர் ஃபால்ஸ்லாம் வந்து உண்டாகுது. ஸோ அதுக்கு என்ன மேம் சொல்யூஷன்?
நிறையா things like I said, no அழுத்தி சீவுறது, அப்புறம் மேலே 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 கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் செஞ்சுக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ட்ரெயிட்னிங் பண்ணுவாங்க, அப்புறம் கலர் பண்ணணுன்னு ஆசையாக இருக்கும், அது பண்ணுவாங்க. அதில் ப்ளீச்சோடு தான் அதை பண்ண முடியும். ஸோ அது பண்ணும்போது அந்த ஹேர்ஸ் எல்லாம் ரொம்ப ரஃப் ஆகிடும். அதை சரி பண்ணுறதுக்கு கெரட்டின் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி you keep on loading with lot of chemicals, definitely வந்து ஹேர் வந்து அதோடைய இது காட்டும். ஸோ ஃபஸ்ட் திங் வந்து பிரிட்டில் ஆகும், பிரேக் ஆகும், அதுக்கப்புறம் கொட்டும் முடி. ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிக்கணும். ஸோ அப்படி இல்லாமல் ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு இதையும் நம்ம பார்த்து செய்யலாம். Oil massage is very good. So அதனால் ஆயில் மசாஜை வாரத்தில் ஒரு நாளாவது ஓனாவோ இல்லைன்னா ஒரு பார்லரில் போய் கூட அவங்க செஞ்சுக்கலாம். அது செய்யும்போது நல்ல சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் ஸோ ஹேர் க்ரோத்துக்கும் நல்லாயிருக்கும், முடியும் வந்து ஷைனிங்காக இருக்கும். So oil massage is the all time best. அதுதான் அவங்க கண்டிப்பாக அதை கடைப்பிடிக்கணும். எந்த ஆயில் வேணால் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம இதில் கூட நம்ம பண்ணியிருக்கோம்ல இந்த ஆயில்ஸ் எல்லாம், அரோமா ஆயில்ஸ் கூட அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஆயில் அவங்க வந்து தேர்ந்தெடுத்து அது மாதிரி செய்யலாம். அண்ட் ஷாம்பூ இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது நல்ல குவாலிட்டியாக யூஸ் பண்ணுறோமா அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி மாற்றிட்டே இருக்காங்க சில பேர். என்னெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் வருதோ அந்த அட்வர்டைஸ்மெண்ட் தகுந்த மாதிரி எல்லாம் மாற்றுறாங்க. அது மாதிரி பண்ணும்பொழுதும் ஹேர் ரொம்ப ரஃப் ஆகிடும், ஹேர் கொட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
லாங் ஹேர் இருக்கு, ஆனா வந்து ரொம்ப மெலிசா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்களோட ஹேர் க்ரோத் நல்லா இம்ப்ரூவைஸ் பண்றதுக்கு என்ன மாதிரியான ஹோம் ரெமடிஸ் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம்?
ஸோ நார்மலாக as I told you வந்து Oil massage is very good. So அதுதான் நம்ம வீட்டில் செய்யக்கூடியது. பார்லரில் போய் வந்து ஸ்பா ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் செஞ்சுக்கலாம். ஆயில் வச்சு லைட்டாக massage பண்ணிவிட்டு வெயிட் பண்ணி ஒரு பேக் மாதிரி போட்டுக்கலாம். பேக் வந்து நார்மலாக வந்து செம்பருத்தி, ஆம்லா இதெல்லாம் சேர்ந்து தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல பேக்கு கடையிலையும் கிடைக்கும், நீங்களும் தயார் பண்ணலாம். அதில் வந்து நிறையா ஹெர்பல் இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி அதை நீங்கள் ஒரு பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அலோவேரா ஜெல்லோட மிக்ஸ் பண்ணலாம், தயிரில் மிக்ஸ் பண்ணலாம். வெந்தயம் மட்டும் லைட்டாக வறுத்துட்டு அதை பொடி பண்ணி அதை தயிரில் மிக்ஸ் பண்ணி ஸ்கேல்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹெர்பல் ரெமெடிஸ் நிறையா பண்ணலாம். அலோவேரா ஜெல் ரொம்ப நல்லது. ஸோ அதை எடுத்து அதில் கொஞ்சம் வெந்தயம் ஊற வச்ச வெந்தயம் எடுத்து அதோட மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த ஹேர் பேக். ஸோ அந்த மாதிரியான ஹெர்பல் திங்ஸை கூட ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஹெர்பல் தான் நல்லதுன்னு கிடையாது. நிறையா வந்து ஸ்பா க்ரீம்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது இப்போது. ஸோ அந்த மாதிரி ஸ்பா க்ரீம்ஸை வாங்கி கூட டைம் இல்லாதவங்க அந்த க்ரீம் வச்சு massage பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் வாஷ் பண்ணாங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வந்து எப்படியா வேணால் இருக்கலாம், அது க்ரீமாக இருக்கலாம், ஆயிலாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஃபார்மில் இருக்கலாம், ஒரு ஜெல் ஃபார்மில் இருக்கலாம். ஸோ ஹேருக்கு வேணுங்கிறது வந்து ஊட்டச்சத்து. ஸோ நம்ம ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் வேணுன்றது வாட்டர் அண்ட் ஃபேட். அதை வெளிப்புறத்துலேருந்து நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்றது தான். ஸோ நம்ம வந்து ஃபேட் சம்டைம்ஸ் கம்மியாக இருக்கும். ஸ்கின் டெஸ்ட் பண்ணும்போது சொல்லும் அது வந்து மாய்ஸ்சர் இவ்வளோ, ஃபேட் எவ்வளோ அப்படின்னு காட்டும். ஸோ மாய்ஸ்சர் வேணும்னா அலோவேரா ஜெல் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஃபேட் வேணும்னா பாதாம் எண்ணெய் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒரு ரேஷியோவில் யூஸ் பண்ணும்போது நமக்கு வேணுங்கிற ஊட்டச்சத்து வெளியிலேருந்து நம்ம கொடுப்போம். அதே மாதிரி நல்லா சாப்பிட்ணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து அந்த சாப்பாடுக்கு முக்கியத்துவமே கொடுக்காம ஜஸ்ட் ஒரு பாட்டில்லேருந்து எனக்கு பியூட்டி கிடச்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க, which is not true. So அதனால் நல்லா சாப்பிட்ணும். கீரை, காய்கறிகள், பால், முட்டை, இறைச்சி எல்லாமே வந்து ஒரு கரெக்டான ஒரு பேலன்ஸில் நம்ம எடுத்தோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஸ்கின், ஹேர்லாம் நல்லாயிருக்கும். அண்ட் கலர் your diet அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இன்றைக்கி நான் ரெட் காய்கறிகள் சாப்பிட்ருந்தேன்னா நாளைக்கு பச்சை, இன்னொரு நாள் மஞ்சள், இன்னொரு நாள் வயலட். ஸோ ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு ஒரு சத்துக்கள் இருக்கும். ஸோ நமக்கு இப்போ ஹேர் அப்படின்னாலே நமக்கு ஜிங்க் வேணும், அயர்ன் வேணும், கால்சியம் வேணும், பி காம்ப்ளெக்ஸ் வேணும். ஸோ இதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் முடியல அது காட்டும். அதே மாதிரி ஸ்கின்னுக்கு வந்து எல்லா விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே தேவையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நல்ல உணவு. ஸோ நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஒரு வாரத்தில் ஒரு நாளும் ஏதோ ரெண்டு நாளும் மிஸ் பண்ணலாமே தவிர எவ்ரிடே பிரேக்ஃபாஸ்ட் மிஸ் பண்ணிவிட்டு நம்ம உடம்ப நம்ம வந்து ஒரு பனிஷ் பண்ணுற மாதிரி இருக்காது. அண்ட் ரொம்ப லேட்டாக லஞ்ச் சாப்பிட்றது, ரொம்ப லேட்டாக டின்னர் வந்து ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து எல்லாமே நம்ம லேட் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் சரியான அளவில் அதை எடுத்துக்காமல் இருக்கிறது, இல்லை ரொம்ப ஃப்ரைடு திங்ஸ், ரொம்ப ஆயிலி திங்ஸ் எல்லாமே சாப்பிட்றது, இதெல்லாமே கூட நம்மளுடைய ஸ்கின் அண்ட் ஹேருக்கு நல்லது கிடையாது. அதனால போக போக நம்மளுடைய இதை வந்து அது காட்டும்.
அவுட்டர் ஸ்பேஸ்ல இருக்கிறத விட நம்ம இன்டேக்குமே வந்து ப்ராப்பரா எடுத்துக்கிட்டா ஹேர் ஃபால்க்கான ஒரு சொல்யூஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், இன்டேக் தான் ரொம்ப முக்கியம். அடுத்து தான் நம்ம வெளியில் போடுறது. ஸோ நம்ம பிளட் நரிஷ் ஆகி நம்ம ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் கொடுக்கறது தான் நம்மளுக்கு அழகே. பட் சில பேர் எந்த ஒரு மேக்கப்பும் போட்டிருக்க மாட்டாங்க, ஆனால் அழகாக இருப்பாங்க. ஏன்னா she must be following a very good diet and yoga பண்ணுவாங்க, நடப்பாங்க, அப்புறம் நல்லா இது மாதிரி நல்லா சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, நல்லா நிறைய தண்ணி குடிப்பாங்க. இதெல்லாம் இருந்தாலே எல்லாம் வந்து ரொம்ப அழகு தானே அந்த இடத்துக்கு வந்துடும். பட் நம்ம அதெல்லாம் எதுவுமே செய்யாமல் வெறும் வந்து ஒரு க்ரீமை போடுறேன், இல்லைன்னா நான் வந்து மேக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அது ஜஸ்ட் ஒரு எக்ஸ்டர்னல் திங் தான். அதை வந்து மறைக்கிறதுக்கு தான் நம்ம செய்கிறோமா இருக்கும்.
அண்ட் இப்போ எல்லாருமே வந்து உடன் கோம் யூஸ் பண்றாங்க. உடன் கோம் அதோட பர்பஸ் என்னதான் மேம் இருக்கு?
உடன் கோம் வந்து ரொம்ப நல்லது. அது வந்து ஹேண்ட்மேடாக இருக்கும், அதனால ஷார்ப்பாக இருக்காது பிரிசில்ஸ் எல்லாம். ஸோ அதனால் அது வந்து ரவுண்டடாக இருக்கும். அதனால நம்ம அழுத்தி சீவும்போது கூட ஒன்றுமே ஆகாது. ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணும். அதில் வந்து ஒரு நீம் உடன் கோம் வந்து ரொம்பவே நல்லது. நீம் ட்ரீலேருந்து எடுத்தது. ஸோ அது வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக்காக இருக்கும். அண்டு அந்த டேண்ட்ரஃப் எல்லாம் வராமல் இருக்கும். அது மேலே அந்த ஆயில் பட்டு நம்ம ஸ்கின் மேலே ஸ்கால்பில் படும்போது ரொம்ப நல்லது. முடி கட்டாகாமல் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெறும் பிளாஸ்டிக் வச்சு இழுக்கும் போது முடி கட்டாகும். அதனால உடன் is very good.
And ma'am, இப்போ லாங் ஹேரா இருக்கவங்க எல்லாருமே வந்து எப்படி டேங்கிள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம இருக்காங்க. சில பேர் கீழே இருந்து பொறுமையா எடுக்கணும்னுவாங்க, சில பேர் இல்ல ரொம்ப டேங்கிளா இருக்கு நம்ம மேல இருந்து தான் எடுக்கணும் அப்படின்றாங்க. அதோட ப்ராப்பரான ஒரு பேக் கோமிங்னா என்ன?
அது வந்து பேக் கோமிங்கிறது நம்ம வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணும்பொழுது யூஸ் பண்ணுறது பேக் கோமிங். பட் ஹேரில் இருக்கிற டேங்கிள்ஸை ரிமூவ் பண்ணால் கீழே இருந்து தான் மேலே எடுத்துகிட்டே வரணும். ஏன்னா மேலேருந்து எடுத்தால் எல்லாம் மொத்தமாக சேர்ந்து போயிடணும். ஸோ கீழேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக அந்த டேங்கிள்ஸை ரிமூவ் பண்ணிடலாம். அது முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு சீரம் கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உடன் கோமில் எடுத்தாங்கன்னா சீக்கிரமே ஒரு 2 நிமிஷத்தில் இந்த டேங்கிள்ஸ் எல்லாம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி அவங்க செய்யலாம்.
ஸோ எஸ் மேம், நிறைய டவுட்ஸ்லாம் வந்து எங்களுக்கு கிளாரிஃபை பண்ணி கொடுத்தீங்க. Thank you so much ma'am.
Thanks a lot. Thank you so much.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Pre-book now.
Milky Mist Paneer. Milky Mist Paneer.
Maha Shivaratri ஈசனுடன் ஓர் இரவு பிப்ரவரி 26 மாலை 6 மணி முதல் ஈஷா யோகா மையம், கோவை.